ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel Vlogs of Pavi. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஒன் டே லாங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. காலையில் எந்திரிக்கும் போதே பார்த்தீங்கன்னா மகிழ்குட்டி வந்து பால்லாம் குடிச்சிட்டாரு, சும்மா உட்காந்துட்டு இருந்தான். அம்மா சரி சுருட்டி போட்டு விடலாம் பாப்பாலான்னு பார்க்கலான்ட்டு போட்டு விட்டாங்க. பட் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்புறம் ஓடி வந்துட்டார். அதுக்கப்புறம் அக்காவும் மகிழ்குட்டியும் வந்துட்டாவே பார்த்தீங்கன்னா நான் அன்றைக்கி வந்து ஒர்க்கை போகாமல் வீட்டில் இருந்தேன்னா அந்த டே வந்து போகிறது தெரியாதுங்க. ரொம்ப லேட்டாக எந்திரிப்போம் காலையில், ரொம்ப ரிலாக்ஸாக டே வந்து எங்களுக்கு பிடிச்சி செஞ்சு சாப்பிட்டு ரொம்ப ஹாப்பியாக போவோம். ஆனால் அக்காவுக்கு பிஃபோர் மேரேஜ் எல்லாம் நாங்கள் சுத்தமாக வந்துட்டு சண்டையே தான் வரும். நீ ஒரு வேலை செய், நான் ஒரு வேலை செய்கிறேன் அப்படின்னு சண்டையாக வரும். ஆனால் இப்போ அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ ஒன்று பண்ணுறது, சாப்பிட்றது, ஏதோ ஒன்று பண்ணுறது, இப்படி தான் போயிட்டுருக்குங்க. ஸோ காலையில் ஒரு 8 மணிக்காட்ட தான் எந்திரிச்சிருந்தோம். ஸோ என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது நான் இந்த மந்த்து க்ராசரி வாங்க போகும்போது டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் மேகி 2 பேக்கெட் எடுத்திருந்தேன். ஸோ அதை வந்து காலையில் கிளறி சாப்பிட்டாச்சுங்க. லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ நான்வெஜ் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணி தான் ஆம்பூர் ஸ்டைலில் வந்து அக்கா பண்ணியிருக்கா ஃபஸ்ட் டைமு. ரொம்பவே சூப்பராக வந்துச்சுங்க. ஒன்றும் இல்லை, வர மிளகா தண்ணியில் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு அதை தனியாக ஒரு பேஸ்ட் பண்ணிட்டாளுங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்பவும் போல் பிரியாணி நம்ம தாளிச்சு விட்ற மாதிரி தான். ஆனால் மெயினாக அந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆகிடணுங்க. அதுதான் வந்து பிரியாணிக்கு அந்த கலரு டேஸ்ட்டு கொடுக்குறதே. இதுக்கப்புறம் நான் வந்துட்டு வெசல் வாஷிங்லாம் இருந்துச்சுங்க, அதெல்லாம் முடிச்சிட்டேன். அப்புறம் கீழ் வீட்டில் தமிழ் அக்காவும் வந்திருந்தாங்க. ஸோ அந்த அக்கா வந்தப்போ சரி காஃபி போட்டு எல்லோரும் குடிக்கலாம் அப்படின்ட்டு நான் காஃபி போட்டுட்டு இருந்தேனுங்க. நம்ம சார் வந்து சர்க்கரை டப்பா ஓப்பன் பண்ணுற சவுண்டு கேட்டால் போதுங்க, சர்க்கரை வேணும் வேணும்னு அடம் பிடிக்கிறது. நாட்டு சர்க்கரை வந்து இத்தனோண்டு எடுத்து வாயில் வச்சுட்டா போயிடும், அப்புறம் வரவே மாட்டான். ஸோ அப்படியே வந்து பழக்கமாக ஆகி போச்சு. இது எப்படியோ ஸ்டாப் பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாப்கார்ன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேனுங்க. அந்த பேக்கெட்டை பார்த்ததும் வந்து செஞ்சு கொடுன்னு சொல்லிட்டான். ஸோ அது ஒரு பேக்கெட்டு பண்ணி கொடுத்துட்டேன். இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு எப்பவும் போல் தான் வந்துட்டு பண்ணுறதுங்க. ஸ்பைசஸ் எல்லாமே மைல்டாக தான் ஆட் பண்ணியிருந்தான். மிளகாத்தூள் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. மகிழ்குட்டியுமே நல்லா சாப்பிட்டான். மட்டன் ஃபஸ்ட்டு வந்துட்டு வேக வச்சுட்டாளுங்க. இப்போ மட்டன் விசில் விட்டதுக்கப்புறம் தான் வந்து அரிசி ஆட் பண்ணுவாள்.
சைடில் அப்படியே சிக்கன் 65க்காகவும் அக்கா வந்து மசாலா போட்டு பரட்டி வச்சுட்டு இருந்தாளுங்க. நம்ம வீட்டில் சிக்கன் 65 பண்ணுறதெல்லாம் ரொம்பவே ரேரு தான். ஃபிஷ் ஃப்ரை வேணால் அடிக்கடிக்கே பண்ணுவோம். ஸோ அதுக்கு எப்படி மசாலா போடுறோம் அதே மாதிரி தான் வந்து இதுக்கும் போட்டு பரட்டி வச்சுட்டு இருந்தா. மட்டன் வெந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் அரிசி ஆட் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு நம்ம வந்து லிட்டை க்ளோஸ் பண்ணுறது தான். திருப்பியும் விசில் விட்டோம்னா பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். ஆனால் தம்லாம் போடலைங்க. நீ தம்மு போட்டால் இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக வந்திருக்கும், அந்த ஸ்மெல்லுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக மைல்டாக நல்லா இருந்துச்சுங்க. மகிழ் குட்டியுமே நல்லா சாப்பிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைடில் வந்துட்டு சிக்கன் 65யும் பொரிச்சிட்டு இருந்தா அம்மா வந்து மட்டன் குழம்பு கொஞ்சம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு மட்டன் குழம்புக்கு வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. எப்பவுமே வந்து வணக்கி அரைச்சி ஊற்ற வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் மதியானம் லஞ்ச் வந்து ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு பிடிச்ச ஐட்டங்களாக செஞ்சு சாப்பிட்ருந்தோம். அதுக்கப்புறம் இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சக்கப்புறம் ஒரு தூக்கம் வருமே, அது வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். சாப்பிட்டுட்டு அப்புறம் எல்லோரும் வீடே அமைதியாயிரும். எல்லோரும் கொஞ்சம் நேரம் தூங்கி எழுந்திரிச்சிட்டு அப்புறம் அப்படியே ஈவினிங் வந்து அப்படியே டே போகும். ஸோ மட்டன் பிரியாணி ரொம்பவே சூப்பராக உதிரி உதிரியாக வந்துருந்துச்சுங்க. ஸோ வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அப்படியே ரெஸ்ட் எடுத்தாச்சு. ஈவினிங் சார் குளித்து மேக்கப் பண்ணி சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க சைக்கிள் ஓட்டி விளையாடுறதுக்கு. ஸோ வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டாவே பார்த்தீங்கன்னா ஃபோனை பிடுங்கறக்கே வர்றான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைக்கிள் வச்சுட்டு அதை உள்ளே எடுத்துகிட்டு வந்தால் ஓட்டணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்தான். அப்புறம் அம்மா வந்து அவனுக்கு கூழ் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சத்து மாவு கூழ் தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ராகி கூழும் கொடுப்பாங்க, பட் கிளைமேட் சில்லுன்னு இருக்கனால ராகி கூழ் வந்து சீக்கிரம் சளி பிடிச்சிரும்ல, அதனால வந்து சத்து மாவு கூழ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சைடில் அப்படியே எங்களுக்கு டீயும் வந்து வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே நைட்டுக்கு டின்னர் பார்த்திங்கன்னா மத்தியானம் செஞ்சு வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து டே வந்து முடிஞ்சிருச்சுங்க. இனி அப்படியே வந்து நெக்ஸ்ட்டு டே நைட் அப்படியே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த கிளிப்ஸ்லாம் வந்து எடுத்துட்டேன். ஸோ தனியாக ஏன் போஸ்ட் பண்ணணும், இது கூட மெர்ஜ் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு தான் வந்துட்டு போஸ்ட் பண்ணிட்டேங்க. ஸோ அம்மா வந்து டீ வச்சுட்டு வந்திருந்தாங்க. சாருக்கு ஃபஸ்ட்டே பால் ஊற்றி கொடுத்தாச்சு. சார் வந்து குடிச்சிட்டு உட்காந்துட்ருக்காரு. அதுக்கப்புறம் வந்து நானும் அக்காவும் கொஞ்சம் வெளில போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அக்கா வந்து அடிக்கடி கொஞ்சம் கிராஃப்ட் ஒர்க்லாம் பண்ணுவா இல்லைங்களா, ஸோ அதனால் அதுக்கு கொஞ்சம் திங்ஸ் வேணும்னு சொல்லிட்டு வாங்க வந்திருந்தா. இந்த ஷாப்பில் எல்லாமே இருக்குங்க. ஆரி ஒர்க்குக்கு தேவையானது, ஸ்டிச்சிங்க்கு தேவையானது எல்லாமே இருக்கும். நம்ம இயரிங்ஸு, பேங்கிள் இந்த மாதிரின்ட்டு. ஸோ மகிழ் குட்டிக்கு வந்து ஸ்டிக்கர் வந்து வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு தாங்க மெயினாகவே வந்திருந்தோம். ஏன்னா வந்து நம்ம எந்த திங்ஸ் வாங்கினாலும் அதில் ப்ரைஸ் ஸ்டிக்கர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, ப்ரைஸ் அப்புறம் அந்த பிராண்டோட நேம் எல்லாமே அந்த ஸ்டிக்கரை பிச்சு பிச்சு எடுத்து வந்து ஒட்டி விளையாடுறான். ஸோ அதனால் சரி இந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டா நோட்லேயே ஒட்டி விளாண்டுக்குவான் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டோங்க.
ஸோ இங்கே வந்து இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்போ போனாலும் எங்கள் அக்கா வாங்கிடுவா. பட் அன்றைக்கி என்னமோ ஒன்றுமே எடுக்கலை. ஸோ அங்கேருந்து பில்லெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து எங்கே வந்திருந்தோம்னா ஹோட்டல் தான் வந்திருந்தோம். ஹோட்டல் வந்துட்டு பார்சல் வாங்கிட்டு வந்துட்டோம். பரோட்டா மட்டும் வாங்கிட்டு வந்தோங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சிங்களா சாப்பிட்டுட்டு. ஸோ அதனால் பரோட்டாவும் வெஜ் சால்னா தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஏன்னா அந்த குருமா தான், அந்த குருமாக்காக தான் அந்த கடையே வந்து ஃபேமஸ்ஸு. ஸோ குருமா ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்கிட்டு வந்து வச்சாச்சுங்க. நைட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து டே வந்து அப்படியே எண்ட் பண்ணுறது தான். ஸோ வந்ததும் பார்த்தீங்கன்னா குருமா வந்து பிளாஸ்டிக் கவரில் இருக்குல்ல, ஸோ அதனால் ஃபஸ்ட்டு அதை மாற்றி வச்சுருவேன் நான். அதுக்கப்புறம் இலையிலேயே பரோட்டா இருந்தது, ஸ்மெல் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு அதை அப்படியே வச்சுட்டு போயிட்டேன். பட்டு இது ரொம்பவே அன்ஹெல்த்தி தாங்க. நைட் டைம்லேயும் குறிப்பாக சாப்பிடக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. சின்ன வயசில் என்றைக்கோ ஒரு நாள் வாங்கி கொடுப்பாங்களா, அது அப்படியே அந்த டேஸ்ட் வந்து ஒட்டிருச்சுங்க. ஸோ பெருசானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் பரோட்டா கடைக்கு பார்க்கும்போது வாங்கி சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஆசை வருது. பட் இப்போ ஃபஸ்ட்டெல்லாம் ரொம்ப அதிகமாக சாப்பிட்ருப்போம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணியாச்சு. ஒரு 1.5 2 அதுக்கு மேலே சுத்தமாக சாப்பிடவும் முடியாதுங்க. ஸோ மகிழ்குட்டி கண்ணிலலாம் காட்டவே கிடையாது. நாங்கள் சாப்பிடும் போது எட்டி எட்டி பார்த்தான். நாங்கள் தோசை அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பிட்டோம் அவனை. வாங்கிட்டு வந்து கொடுத்ததுமே சாருக்கு வந்து அவ்வளோ சந்தோஷங்க. அவங்க அமுச்சி கூப்பிட்டு நோட் எடுத்து கொடுக்க சொல்லி வச்சு ஒட்டி விளையாண்டுட்டு இருந்தார். ஸோ ரொம்பவே ஆர்வமாக பண்ணிகிட்டு இருந்தான். சரி ஓகே பண்ணட்டும் அப்படின்ட்டு விட்டாச்சுங்க.
நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
இந்த ஸ்டிக்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டை வந்து 5 ரூபா தாங்க. ஸோ ரெண்டு அட்டை வந்து 10 ரூபா. அது வந்து வாங்கிட்டு வந்தோம். ஸோ நல்லா ஒட்டி பிரயோஜனமாக விளையாண்டானா வேணால் நீ வாங்கி கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இது மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தோங்க. அதுக்கப்புறம் நைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்குட்டிக்கு தோசை பச்சை பயிறுங்க. மதியானம் பச்சை பயிறு கடைஞ்சிருந்தாங்க அம்மா. ஸோ அதே வந்து கொடுத்தாச்சு. அம்மாவுக்கும் வந்து அதே சாப்பிட்டுட்டாங்க. எனக்கும் அக்காவுக்கு மட்டும்தான் வந்து பரோட்டா வாங்கிட்டு வந்திருந்தோம். ஏன்னா அம்மாலாம் மோஸ்ட்லி பரோட்டா பிரியாணி அதெல்லாம் சாப்பிட்டு பழக்கம் இல்லை, பெருசாலாம் சாப்பிட மாட்டாங்க. வாங்கிட்டு வரேன்ட்டாலும் வேண்டாம் வேண்டாம் தான் சொல்லுவாங்க. நம்ம அதை மீறியே வாங்கிட்டு வந்தால் அது நம்ம தான் சாப்பிடணும், இல்லை கீழே தான் போடணும், அந்த மாதிரி தான் வரும். ஸோ அதனால் நாங்கள் எங்களுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். இருந்தாலும் மனசு கேட்காம அவங்களுக்கு ஒன்று மட்டும் வாங்கிட்டு வந்தோம் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.